டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா குவாலிட்டேட்டிவ் டெஸ்ட் ஃபார் ஃபீனால்ஸ். ஃபீனால்ஸோட குவாலிட்டேட்டிவ் டெஸ்ட் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். மொத்தமாக நமக்கு குவாலிட்டேட்டிவ் டெஸ்ட் ஃபார் ஃபீனால்ஸ் ஒரு ஃபைவ் இருக்குது. ஒன்று வந்துட்டு லிட்மஸ் டெஸ்ட்டு, அடுத்து Libermann's test, ferric chloride test, bromine water test, phthalein dye test. இந்த அஞ்சும் தான் வந்துட்டு குவாலிட்டேட்டிவ் டெஸ்ட் ஃபார் ஃபீனால்ஸ். இந்த அஞ்சையும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா லிட்மஸ் டெஸ்ட். இது ரொம்ப ஈஸி. ஒரு ப்ளூ லிட்மஸ் பேப்பர் எடுக்கிறோம். ப்ளூ கலரில் இருக்குதா, அதனால தான் ப்ளூ லிட்மஸ் பேப்பர் அப்படின்னு. அதில் நம்ம ஃபீனாலை வந்துட்டு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த லிட்மஸ் பேப்பர் ப்ளூவாக இருக்கிறது ரெட்டாக வந்துட்டு சேஞ்ச் ஆகும். அப்போ blue colour litmus paper changes into red. Red கலரில் மாறுச்சு அப்படின்னா ப்ரெசன்ஸ் ஆஃப் ஃபீனால். ஏன் அப்படின்னா ஃபீனால் வந்துட்டு அசிடிக் இன் நேச்சராக இருக்கிறதுனால அந்த ப்ளூ லிட்மஸ் பேப்பரை ரெட்டாக மாற்றி விடுது. இதுதான் வந்துட்டு லிட்மஸ் டெஸ்ட். நெக்ஸ்ட் டெஸ்ட் என்ன? லிபர்மேன்ஸ் டெஸ்ட். லிபர்மேன்ஸ் டெஸ்ட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஃபீனாலை வந்துட்டு நம்ம ரியாக்ஷனுக்கு போயிடலாமா? Phenol C six H five ஒரு பென்சின் ரிங் ஓஹெச் போட்டோன்னா அது ஃபீனால். ஃபீனால் வந்துட்டு என்ஏஎன்ஓ டூ போட்டு concentrated H two S O four in ப்ரெசன்ஸில் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு எல்லோ கலர் காம்பவுண்ட் வந்துட்டு வரும். That is quinone monoxime. அது டாட்டோமரைஸ் ஆச்சு அப்படின்னா ஒரு க்ரீன் கலர் வந்துட்டு கிடைக்கும். அந்த க்ரீன் கலர் காம்பவுண்ட் வந்துட்டு phenol H two S O four போட்டோம் அப்படின்னா இண்டோஃபீனாலாக மாறும். இண்டோஃபீனாலில் மறுபடியும் நம்ம டைல்யூஷன் வித் வாட்டர், இது ஆக்சுவலாக ப்ளூ கலரில் இருக்கும். ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கிடைக்கிது. சோடியம் நைட்ரைட்டு போடையில் சோடியம் நைட்ரைட்டும் சல்ஃபியூரிக் ஆசிடும் ஃபீனாலோடு சேர்ந்ததுன்னா க்ரீன் கலர் கிடைக்கிது. க்ரீன் கலர் வந்துட்டு நமக்கு ப்ளூ கலர் இண்டோஃபீனாலாக மாறுது. இந்த இண்டோஃபீனால் வந்துட்டு டைல்யூஷன் வித் வாட்டர் போடல ரெட் கலராக மாறும். அப்போ இந்த ரெட் கலர் சொல்யூஷனில் மறுபடியும் நீங்கள் என்ஏஓஹெச் சொல்யூஷன் ஆட் பண்ணுறீங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு ஆட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு indophenol salt which is blue colour indophenol salt கிடச்சிது அப்படின்னா அதுதான் வந்துட்டு ப்ளூ கலர் சொல்யூஷன். அப்போது இது ப்ரெசன்ஸ் ஆஃப் ஃபீனால். இது லிபர்மேன்ஸ் டெஸ்ட். மூணாவது டெஸ்ட் என்னன்னு பார்த்தோன்னா ferric chloride test. Ferric chloride டெஸ்ட்டில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதே தான் ஆக்வஸ் சொல்யூஷன் ஆஃப் ஃபீனால் எடுத்துக்கிறோம், ஃப்ரெஷ்லி ப்ரிப்பேர்டு ஃபெரிக் குளோரைடு எடுத்துக்கிறோம். C six H five O H இல்லையா, six C six H five O H, ஆறு molecule of C six H five O H phenol எடுத்துக்கிறோம். ஃபெரிக் குளோரைடோட ஆட் பண்ணுறோம். நியூட்ரலாக இருக்கிற ஃபெரிக் குளோரைட் சொல்யூஷன் ஆட் பண்ணிங்க அப்படின்னா F E C six H five O six three power minus. இப்போ இதுதான் வந்துட்டு வயலட் கலர் காம்ப்ளெக்ஸ் ஃபார்மேஷன் வந்துட்டு நடக்கும். எப்பயுமே ஃபீனால்ஸ் வந்து ஃபெரிக்ளோரைட் டெஸ்ட்டில் எந்த வகையான ஃபீனாலாக இருந்தாலும் நமக்கு ஒரு டார்க் கலர் காம்ப்ளெக்ஸ் தான் வந்துட்டு ஃபார்ம் ஆகும். இதுதான் அதோட ரியாக்ஷன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம சொன்னோம் இல்லையா, எந்த டைப் ஆஃப் ஃபீனாலாக இருந்தாலும் அண்டர்கோ பண்ணுறது ஒரே டைப் ஆஃப் ரியாக்ஷன் தான். ஃபெரிக் குளோரைடு தான் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்தோன்னா நமக்கு ஒரு டார்க் கலர் காம்ப்ளெக்ஸ் வந்துட்டு கிடைக்கும். என்னென்ன ஃபீனால்ஸ் வந்துட்டு என்னென்ன கலர்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஃபீனால், ரெசார்சினால், கிரெசால் இந்த மூணுமே ஃபெரிக் குளோரைடால் சேர்ந்தது அப்படின்னா ஒரு வயலட் ப்ளூ கலர் வந்துட்டு கிடைக்கும். கேட்டகால் வந்துட்டு ஃபெரிக் குளோரைடோட சேர்ந்தது அப்படின்னா க்ரீன் கலர் வந்துட்டு கிடைக்கும். இதே இது ஹைட்ரோகினோன் ப்ளஸ் ஃபெரிக் குளோரைடு என்ன கிடைக்கும் அப்படின்னா வயலட் கலராகவும் இருக்கலாம், ப்ளூ கலராகவும் இருக்கலாம். இதுதான் வந்துட்டு ஃபெரிக் குளோரைடு டெஸ்ட். இப்போ நம்ம நாலாவது test bromine water test. Bromine அப்படின்னாலே ப்ரௌன் கலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஃபீனால் எப்பயுமே புரோமினோட என்ன ரியாக்ஷன் வந்துட்டு ஆட் ஆகும் அப்படின்னா எலக்ட்ரோஃபிலிக் சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன் தான் வந்துட்டு ஆட் ஆகும். இப்போ புரோமின் வந்துட்டு ப்ரௌன் கலரில் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அந்த ப்ரௌன் கலர் வந்துட்டு புரோமினை ஃபீனால் அக்வஸ் சொல்யூஷன் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரௌன் கலர் டிஸப்பியர் ஆகிடும், ப்ரௌன் கலர் மறைஞ்சு போயிடும். அதுக்கு பதிலாக புரோமினும் ஃபீனாலும் சேர்ந்து நமக்கு ஒரு ஒயிட் கலர் ப்ரிசிபிடேட் வந்துட்டு கொடுக்கும். அது என்ன அப்படின்னா two four six tri bromo phenol அப்படிங்கிறது. இப்போ ஃபீனாலோட ஃபார்முலா நமக்கு ஏற்கனவே தெரியும் இல்லையா, ஒரு benzene ring O H C six H five ஓஹெச்சும் bromine three molecules of Br two நோட்டம் அப்படின்னா இந்த மூணு பொசிஷன், அதாவது டூ ஃபோர் சிக்ஸ் இந்த மூணு பொசிஷன்லையும் உங்களுக்கு புரோமின் மாலிகுல் அட்டாச் ஆகிடும். அதனால தான் இதுக்கு பேர் two four six tri bromo phenol plus three H B R. ஓகேவா? இந்த டூ ஃபோர் சிக்ஸ் ட்ரைப்ரோமோ ஃபீனாலுங்கிறதான் ஒயிட் ப்ரெசிபிடேட். புரோமின் டெஸ்ட்டு ரொம்ப ஈஸி, அதை நல்லா ஞாபகப்படுத்திக்கோங்க. புரோமின் எப்பயுமே ப்ரௌன் கலரில் இருக்கும், ஃபீனாலோட சேரல ப்ரௌன் கலர் மறைஞ்சிரும். ப்ரௌன் கலர் மறைஞ்சதுன்னா ஒயிட் ப்ரெசிபிடேட்டாக இருக்கும். ஒயிட் ப்ரெசிபிடேட்டு தான் வந்துட்டு two four six tri bromo phenol. Phthalein dye test, இதுதான் வந்துட்டு அஞ்சாவது டெஸ்ட்டு. இதோட தாலின் டை டெஸ்ட்டுன்னு நீங்கள் கூப்பிடலாம், இல்லைன்னா இதை ஃப்ளோரசன் டெஸ்ட் அப்படின்னு கூட கூப்பிடலாம். இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபீனால் எடுத்துக்கிறோம், தாலிக் ஆன்ஹைட்ரைடு வந்துட்டு ஆட் பண்ணுறோம் in presence of concentrated sulphuric acid. Phenol phthalic anhydride in presence of concentrated sulphuric acid என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு கண்டென்சேஷன் காம்பவுண்ட் கிடைக்கும். அது கலர்லெஸ்ஸாக இருக்கும். அதுக்கு பேர் தான் ஃபினாஃப்தலின். ஃபினாஃப்தலின் ஒரு கலர்லெஸ் காம்பவுண்ட். இது வந்துட்டு கண்டென்சேஷன் காம்பவுண்ட், ரெண்டும் கிளப் ஆகி நமக்கு ஒரு கண்டென்சேட்டட் காம்பவுண்ட் கிடைக்கும். அதை மறுபடியும் நம்ம டைல்யூட் சோடியம் ஹைட்ராக்சைடு போட்டு அதோட ரியாக்ட் ஆகையில் என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு பிங்க் கலர் ஃப்ளூரசன்ட் காம்பவுண்ட் வந்துட்டு கிடைக்கும். ஒரு பிங்க் கலர் ஃப்ளூரசன்ட் காம்பவுண்டுக்கு பேர் தான் வந்துட்டு என்ன அப்படின்னா ஃப்ளூரசன், எஃப்யூஎல்ஓஆர் ஆர்இஎஸ் C E I N. ஓகேவா? ஸோ ஃபினாஃப்தலின் வந்துட்டு ஒரு கலர்லெஸ் காம்பவுண்டு. டைலூட் என்ஏஓஹெச்சோட சேரையில் என்ன நடக்குது அப்படின்னா பிங்க் கலராக மாறிடுது. Pink pink colour fluorescent compound, அதுக்கு பேர் வந்துட்டு ஃப்ளூரசன். ஃபினாஃப்தலின் வந்துட்டு ஃப்ளூரசனாக மாறுது. அதனால தான் நமக்கு இது என்ன பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா ஃப்ளூரசன் டெஸ்ட், இல்லை அப்படின்னா தாலின் டை டெஸ்ட். ஓகே, ஸோ இதுதான் வந்துட்டு ஃபீனால்ஸோட குவாலிட்டேட்டிவ் டெஸ்ட். ஓகே, ஸோ என்னென்ன பார்த்தோம்? லிட்மஸ் டெஸ்ட் பார்த்தோம், லிபர்மேன்ஸ் டெஸ்ட் பார்த்தோம், ஃபெரிக் குளோரைட் டெஸ்ட் பார்த்தோம், புரோமின் வாட்டர் டெஸ்ட் பார்த்தோம், தாலின் டை டெஸ்ட் பார்த்தோம். It is otherwise called as fluorescent test. So இதுவும் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக். இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. என்னென்ன டெஸ்ட்டு என்னென்ன ரியாக்ஷன் அப்படிங்கிறத படிச்சுட்டு நீங்களே வந்துட்டு ரியாக்ஷன் எழுதி அதோட டிஸ்கிரிப்ஷனை எழுதாமல் மறந்துடாதீங்க. ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியில் எப்பயுமே நீங்கள் வந்துட்டு ஞாபகம் வச்சுக்க வேண்டியது டைட்டில் ஆஃப் the subject வந்துட்டு ஞாபகம் வச்சுக்கணும். டைட்டில், அதுக்கு கீழே ரியாக்ஷன் எழுதணும். ரியாக்ஷன் எழுதுனதுக்கப்புறமா நம்ம எழுதியிருக்க அதே ரியாக்ஷனை வந்துட்டு வேர்ட் ஃபார்மெட்டில், அதாவது சென்டென்ஸ் ஃபார்மெட்டில் நீங்கள் மாற்றிக்கணும். இதுதான் வந்துட்டு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியோட ப்ரெசன்டேஷன். Okay, thank you.